அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர் திருவிழாவில் நாம் தரிசனம் செய்ய இருப்பது அட்லாண்டாவில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சாய்பாபா திருக்கோவிலில் நடைபெற்ற guru purnima திருவிழா. ஏற்கனவே MoM devotional வழியாக ஸ்ரீ சாய்பாபா திருக்கோவில் பற்றிய முழுமையான தல வரலாறை பார்த்தோம். நீங்க அந்த வீடியோ பார்க்கலன்னா அதனோட லிங்கை கார்டில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. முதல்ல குரு பூர்ணிமானா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குரு என்னும் வார்த்தை சமஸ்கிருதத்தில் இருளை அகற்றுபவர் என்று பொருள். அதாவது கு என்பது இருள், ரு என்பதின் அர்த்தம் இருளை அல்லது அறியாமையை நீக்குதல். அதாவது குருவானவர் நம் அறியாமையிலிருந்து விடுபட்டு நல்வழியை நமக்கு காட்டுபவர். guru purnima ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாள். அன்று சீடர்கள் தங்களுக்கு கல்வி அறிவு புகட்டிய குருவை போற்றும் முகமாக குரு வழிபாடு என்னும் guru pooja செய்வார்கள். அதனை துறவிகள் வியாச பூஜை மற்றும் வியாச பூர்ணிமா என்றும் அழைப்பர். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் சுமார் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஸ்ரீ சாய்பாபா பக்தர்கள் கலந்து கொண்ட முக்கிய நிகழ்ச்சிகளின் தொகுப்பு உங்களின் பார்வைக்கு. அன்றைய நிகழ்ச்சிகள் கணபதி ஹோமத்துடன் தொடங்கி பின்பு கலச பூஜைகள் செய்யப்பட்டு அந்த புனித நீரை கோவில் குருக்களும் மற்றும் பக்தர்களும் தலையில் வைத்துக் கொண்டு ஸ்ரீ சாய்பாபாவை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள நீரினால் ஸ்ரீ சாய்பாபாவிற்கு அபிஷேகம் செய்தனர். அது மட்டும் இல்லைங்க, ஸ்ரீ சாய்பாபாவிற்கு பக்தர்களே நேரடியாக அபிஷேகம் செய்யக்கூடிய நன்னாளாகும்.
नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुदते नमः। या शिवतमा शिवं बभूव ते तनुः। शिवेन वचसा त्वा गिरिशा वदामसि। यदा नः सर्वविद्यगतयक्ष्मगुं सुमनामसत्। उतैनं विश्वा भूतानि स दृष्टो मृदयासिनः। नमो अस्तु नीलग्रायानानदाय विष्णवे। उभाभ्यामुदते नमो बाहुभ्यां तव धन्वने। पतये नमो नमः तस्मिन् जनाय द्विषे पदे पथीनां पतये नमो नमो बभ्लुषाय विद्यां पतये नमो नमः तस्मिन् जनाय द्विषे पदे।
அபிஷேகத்திற்கு பிறகு ஸ்ரீ சாய்பாபாவிற்கு அழகிய அலங்காரத்துடன் அன்னப்பறவையின் மீது அமர்ந்தபடி அற்புதமாக பக்தர்களுக்கு தீபாராதனையுடன் காட்சியளித்தார்.
Jaya Sai Om Sai Shri Sai Jaya Jaya Sai Om Sai Shri Sai Jaya Jaya Sai Om Sai Shri Sai Jaya Jaya Sai. Ananta Koti Brahmanda Nayaka Rajadhiraja Yogi Raja Parabrahma Shri Sachidananda Sadguru Sainath Maharaj ki, Sainath Maharaj ki, Sai Baba ki, Sai Baba ki, Sai Baba ki. Shri Sachidananda Sadguru Sainath Maharaj ki Jai. Sai Baba. Baba blessings to all. He will fulfill your all wishes. Jai Sai Ram.
அன்று மாலை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மேலதாளத்துடன் ஸ்ரீ சாய்பாபாவின் நாமத்தை முழங்கிக் கொண்டு கோவிலை சுற்றியவாறு ஸ்ரீ சாய்பாபாவின் பல்லக்கி சேவை நடைபெற்றது.
Om Sai Shri Sai Jaya Jaya Sai. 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 Om Sai Shri Sai Jaya Jaya Sai Jaya Jaya Sai. Om Sai Shri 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 Sai Jaya Jaya Shambho Hara Hara Shambho Sai Shambho Shankara Shiva Shiva Shambho Hara Hara Shambho Sai Shambho Shankara Shiva Shiva Shambho Hara Hara Shambho Sai Shambho Shankara Vyaghrambaradhara Vibhuti Sundara Sai Shambho Shankara Vyaghrambaradhara Vibhuti Sundara Sai Shambho Shankara Shiva Shiva Shambho Hara Hara Shambho Sai Shambho Shankara Shiva Shiva Shambho Hara Hara Shambho Sai Shambho Shankara Vyaghrambaradhara Vibhuti Sundara Sai Shambho Shankara Vyaghrambaradhara Vibhuti Sundara Sai Shambho Shankara Chandrakalathara Shankara Gangajatadhara Shankara.
அதைத் தொடர்ந்து guru purnima கொண்டாட்டத்தின் முக்கிய நிகழ்வாக அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ சாய்பாபாவிற்கு நேரடியாக pushparchana செய்தனர். இந்த அற்புதமான தருணத்தில் கோவில் குருக்களுக்கும் மற்றும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தந்த கோவில் நிர்வாக குழுவிற்கும் மற்றும் தன் ஆர்வலர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஜெய் சாய்ராம்.
Achyutam Kesavam Krishna Damodaram Ramanarayanam Janaki Vallabham.
Sri Saibaba திருக்கோவிலில் நடைபெற்ற இந்த guru purnima நிகழ்ச்சிகள் அனைத்தும் mom devotional YouTube சேனல் வழியாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இது போல பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல், திருத்தலத்தின் தல வரலாறு, இந்தியா மற்றும் அமெரிக்காவில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களின் உன்னதமான பதிவுகளை காண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை கிளிக் செய்யவும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம் mom devotional. நன்றி.